நான் BrightKennedy. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களை வாழ்த்துகிறேன். BrightKennedyMinistries என்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு நான் வசனத்தை பகிர்ந்து வருகிறேன். ஆயிரத்தி எழுநூறு வீடியோக்கள் அந்த சேனலில் இருக்கின்றன. பல்வேறு பிளேலிஸ்டுகள் கீழே அந்த வீடியோக்களெல்லாம் வருகின்றன. தலைப்பு வாரியாக, Bible இனுடைய புஸ்தகங்கள் வாரியாக, நடைமுறை கண்ணோட்டத்தோடு சமநிலை வியாக்கியானமாக அந்த வசனங்களை நான் பகிர்ந்து வருகிறேன். பரபரப்பான காரியங்களை பேசுவதில்லை. ஊழியக்காரனை பற்றியோ ஊழியத்தை பற்றியோ பரபரப்பாக ஒன்றை பேசி வியூஸை ஏற்றுறது நம்ம நோக்கம் இல்லை. நாளைக்கு இயேசு வந்துடுவார், நாளன்னைக்கு உலகம் அழிஞ்சிரும்னு ஏதோ ஒரு நியூஸை போட்டு கொஞ்சம் எல்லாரையும் பயமுறுத்தி அந்த மாதிரி வியூஸை ஏற்றுறதும் நம்முடைய நோக்கம் அல்ல. வேத வசனத்தை அது எப்படி இருக்குதோ அப்படியே, அது எப்படியெல்லாம் நம்ம கொண்டு போகுதோ அப்படியெல்லாம் இன்னைக்கு புரிகிற பாஷையில் அதை நான் பகிர்ந்து கொள்கிறேன். அநேகர் இதுவரை அதற்காக ஆதரவு கொடுத்து வருகிறீர்கள், ஜெபிக்கிறீர்கள், அதற்காக உழைக்கிறீர்கள், பலருக்கு பகிர்ந்து கொள்கிறீர்கள், உதவுகிறீர்கள். உங்களை யாவருக்கும் நன்றி. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதே போல Spotify என்கிற அந்த ஒரு காரியத்திலும் இந்த செய்திகள் ஆடியோவாக கிடைக்கின்றன. அதனுடைய லிங்க் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிறது. அதை ஃபாலோ பண்ணும்படியாய் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து கேளுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள், ஆதரியுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வசனம் உங்களை ஆசீர்வதிப்பதாக. நன்றி. ஆமென்.